வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை காணும்போது மிக்க மகிழ்ச்சி. அதாவது ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய காரியம் ஆகி போச்சு. வீட்டில் வயது முதிர்ந்தவர் இருந்தவர் தவறிட்டார். அதனால் நல்ல நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர் இறந்த நாள் நேரு நேரத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் இறந்த அன்னைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு இருந்துச்சு. இந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது வந்து அடப்பு நட்சத்திரம், அதனால் ஆறு மாத அடப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடப்புனா என்னங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன்னா ரொம்ப பேருக்கு இந்த அடப்பு அப்படிங்கிறத பற்றி தெரியல. அடப்பு அதாவது ஒரு சில இடங்களில் வந்து அடப்பு, ஒரு சில இடங்களில் வந்து அவட்டம், ஒரு சில இடங்களில் வந்து தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கு தக்கவாறு பெயர் வந்து இருக்குது இந்த அடப்பு நட்சத்திரங்களுக்கு. மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரங்களில் வந்து மனிதர்கள் இறந்தால் அவர்களுடைய நிராசைகளாக அங்கே வந்து கருதப்படுது. அவங்க ஆசை வந்து முடிவுறாமல் அந்த ஆன்மா வந்து உடம்பை விட்டு வெளியே போயிருக்கு. அதனால் அந்த ஆசைகள் தீரக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அந்த ஆன்மா இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம் வந்து இந்த சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அடப்பு நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் வந்து இறப்பு ஏற்பட்டால் அந்த இறந்தவர் ஆன்மா வந்து மேலுலகம் செல்வதற்கான தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அது ஒரு சில இடங்களில் வந்து சொல்கிறாங்க. ஒரு சில இடங்களில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்மா இறந்த ஆன்மா அதை அதை சுற்றி கொண்டே அவர்களுடைய குடும்பத்தாரை பற்றி சிந்தித்து கொண்டே அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துடைய தோஷத்துக்குரிய மாதங்கள் நீங்க முடிவுறக்கூடிய நேரம் வரைக்கும் வந்து அந்த ஆன்மா அங்கே தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சில சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஒரு சிலருக்கு இது அனுபவபூர்வமாக பார்க்க போனோம்னா அவங்களுடைய நினைவுகள் இருக்கிறதுனால ஆட்கள் அவர் உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்கிறது, இரவு நேரத்தில் வந்து பெயர் சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்கிறது, கதவை தட்டுற மாதிரி இருக்குது, கனவுகளில் வந்து அவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நிலையில் தோன்றுவது மாதிரி இருக்கிற மாதிரியெல்லாம் காமிக்குது அப்படின்னு நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு.
சரி, அது எந்த எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் இந்த தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ஒரு முதல்ல ஒரு ஐந்து நட்சத்திரங்களை வந்து குறிப்பிடுறாங்க. பஞ்சம் அப்படின்னு சொன்னாவே அஞ்சு, பஞ்சமிங்கிறது. அது என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாத அடப்பு, அதாவது தனிஷ்டா பஞ்சமி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீரிஷம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் இந்த ஒரு ஐந்து நட்சத்திரங்களுக்கு வந்து இரண்டு மாத அடப்புகள், அதாவது ஒரு கிராமங்களை சொல்கிற மாதிரி அவட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்திகை உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு மூன்று மாதங்களும், ரோஹிணிக்கு வந்து நான்கு மாதங்களும் அடப்பு நட்சத்திரங்களாக வந்து கருதப்படுது. சரி, இந்த நட்சத்திரங்களில் வந்து இறக்கக்கூடியவர்களுக்கு வந்து தினசரி வந்து சாயங்காலம் வந்து விளக்கு போட்டு விடிய விடிய அந்த இடத்துல வந்து விளக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிராமங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடுகளில் வந்து கூரை வீடுகளாக அந்த காலகட்டத்தில் இருந்ததுனால வந்து நடுவில் ஒரு பெரிய ஓட்டையை போட்டு விட்டுருவாங்க. கூரையை பொத்து விட்டு அந்த ஆன்மா அப்படி வந்தால் போனால் அப்படி போகட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த தோஷத்துக்குரிய நட்சத்திரத்துக்கு அருமையான பாடலில் வந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதாவது புல்லு முதல் ரேவதி ஐந்து நாளும், புல்லு முதல் ரேவதி ஓர் ஐந்து நாளும் புனித பிதுர்பாகம் ஆறு மாதம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆறு மாதம் எது எதுக்கு அப்படின்னா சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இதுக்கு ஆறு மாதம். துள்ளு மான்றலை நடுநாள் கலை விசாகம் சொல்லாடி வைத்து இரண்டு மாதங்கிறார். அதாவது இந்த ஒரு ஐந்து நட்சத்திரங்களுக்கு எது எது? மிருகசீரிசம், புனர்பூசம், சித்திரை, அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா விசாகம், உத்திராடம், இந்த ஐந்து மாதங்களுக்கு வந்து இரண்டு மாத அடைப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லி முத்திரத்திற்கு மூன்றாம்ங்கிறாங்க. நல்லிங்கிறது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து தமிழில் நல்லிங்கிற பேர். நல்லி முத்திரத்திற்கு மூன்று மூன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சொல்கிறேன், பார்க்கு நான்காம் இவை கற்ப பாகம் என்றுங்கிறேன். அதாவது பார்க்கு அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு தமிழ் வார்த்தை. அப்போ இந்த நட்சத்திரங்களில் இருக்க இறக்க இறக்கக்கூடியவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மூட வேண்டும் என்று, அதாவது வில்லும் இவற்றில் இறந்தால் வீட்டை மூட வேண்டும் என்று மேலோர்கள் அறைந்தார் அன்றே அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் வருது. அதில் என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அது அவிட்ட அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இதுக்கு வந்து ஒரு ஆறு மாத அடப்பு. அதே மாதிரி ரோகிணிக்கு நாலு மாத அடைப்பு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை உத்திரத்துக்கு மூன்று மாத அடைப்பு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீரிஷம், புனர்பூசம், சித்திரை, விசாகம், உத்திராடம் இந்த ஐந்து நட்சத்திரங்களுக்கு வந்து இரண்டு மாத அடப்பாக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு ஏரியாக்களில் வந்து அதுக்கு தகுந்த பரிகார முறைகள் வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதாவது இதனால் பெரிய பாதிப்பு வரப்போகிறதில்ல. சப்போஸ் வந்து உங்களுக்கு அதாவது அந்த மாதிரி தோணுச்சுன்னா, அதாவது இறந்தவங்களுக்கு கனவுல வரக்கூடிய மாதிரி இருந்தாலோ, அல்லது ஒரு உணர்வுகளில் வந்து இரவு தூங்கும்போது கதவை தட்டுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி இருக்கிறது, இல்லை வந்து வாசலில் நிற்கிற மாதிரி தோன்றுறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரங்கள்லாம் நிறையா வந்து ஜோதிடர்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பண்ணி ஒரு சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா பாதிப்பு இல்லாத ஒரு நல்ல நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஆக மொத்தம் என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த அடப்பு நட்சத்திரங்களில் இறக்கக்கூடியவர்களுடைய வீட்டில் வந்து யார் வந்து கொல்லி வைக்கிறார்களோ, அதாவது கர்ம காரியத்தை தலைமையேற்று நடத்துகிறார்களோ, அவர்கள் வந்து அந்த அடப்பு நீங்கிற வரைக்கும் வந்து எதிர் இழவுக்கு போகக்கூடாது, அதாவது யாரும் செத்தா போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல் ஒரு சில இடங்கள்ல வச்சுருக்காங்க. அப்படி போனால் அதில் ஏதாவது பாதிப்பு வரும் வைக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அடப்பு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வெண்கல கிண்ணத்தில் வந்து எண்ணெய் வச்சு விநாயகர் கோயிலில் வழிபாடு பண்ணி அந்த வெண்கல கிண்ணத்தோட தானமாக அந்த இடத்துல விட்டுட்டு வர்ற பரிகாரமும் ஒரு சில இடங்களில் செய்கிறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வீட்டில் கா இரவு முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரமும் விளக்கு சிறு விளக்காக எரிய விட்டு அந்த மாதிரி தோசை நிவர்த்தி பண்ணக்கூடிய நிலையும் இருக்குது. அதனால் அவரவர்கள் தகுந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ணிக்க வேண்டியதான். ஆக மொத்தம் இந்த அடப்பு நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத மன ரீதியான குழப்பங்களும் உடல் ரீதியான பிணி பீடைகளையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கிறது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்தாலும் நிறைய இடத்துல அது மாதிரி நடக்கிறத காதால் கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் இந்த நட்சத்திரங்களை மிக கவனமாக பார்த்து அந்த அடப்பு நட்சத்திரங்களை சரி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.